Good afternoon, praise Lord, welcome to this video. நிறைய வீடியோஸில் சொன்னது போல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்ட்டு என்னுடைய குரு சாது தொண்டைமான் சொல்லி கொடுத்ததாக நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் துறையில் மாஸ்டர்ஸ் டிகிரி வரைக்கும் கர்த்தர் எனக்கு படிக்க கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். அதைட்டு போட்டி பொறாமை நிறைய இருக்குது. எனக்கு எதிரிகள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு உலகம் தெரியாது. ஏன்னா நான் உலகத்திற்கு புதிதாக நான் இந்த துறைக்கும் இந்த இதுக்கும் புதிதாக நான் வந்தவ. எனக்கு நிறைய காரியங்கள் தெரியல. ஆனால் கவர்மெண்ட் வேலையில் இருந்ததுனால நண்பர்கள் வந்து வீண் பேச்சு பேச மாட்டாங்க, நம்மளை மரியாதையாக நடத்துவாங்க. அதோடு வந்து காரியங்களை சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் எதிரிகள் இருப்பாங்க அப்படின்றதான் அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு நண்பர் சொன்னார், மிளகு மிளகு இருந்தால் எதிரி வீட்டில் கூட போய் சாப்பிட்டுட்டே வரலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அதுமாரி உலக மக்களுக்கு இதுமாரி எல்லாம் இதெல்லாம் தெரியுது. அதாவது ஒருத்தருக்கு நம்ம எப்படியும் பகையாளிங்க இருப்பாங்க, நம்ம சாப்பிடக்கூடிய காரியங்களில் நமக்கு ஆபத்தான இது இருக்கும் அப்படியெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. ஆனால் எனக்கு தெரியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே அப்படின்ட்டு இருக்குது. எனக்கும் சத்துருக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து பல பேர் வந்து விசுவாசிகள் என்று பேர் பெற்று இருந்தாலும் ஜெபம் செய்யறது போல் ஒரு பாரம்பரியமாக ஒரு நடிக்க தான் செய்கிறாங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக சர்ச்சுக்கு போவாங்க, ஆனால் கர்த்தரை தேடி அல்ல, கர்த்தருடைய ஞானங்களை தேடி அல்ல. ஆனால் கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிக்க முடியறது இல்லை. இன்னொருத்தர் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. பாத்திர பண்டம் நகை எல்லாமே சேருது, வீடு நிறையா அவங்களுக்கு சேருது, புடவை பட்டு சேருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து போட்டி பொறாமல் நம்மளுடைய வீட்டாருக்கு நிறைய இருக்குது. அதனால் ஜெப நடிகர்கள் சிலர் வந்து என்ன அவங்களுக்கு சொல்லித்தராங்க, அவ சேர்க்கட்டும், அவளை நான் அதை அனுபவிக்க விடாமல் நம்ம நம்ம வந்து அதை எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சில சத்ருனுடைய பிள்ளைகளை ஜெப நடிகர்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்க, அவங்க சொல்லித்தராங்க. காணிக்கை கூட எடுத்து போய் போடுறாங்க. ஸோ இதையிட்டு அதிகமாக ஜெபம் செய்ய வேண்டியதான் இருக்குது. ஸோ ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தா ஊர் உலகத்தெல்லாம் நம்ம ரட்சிக்க தேவையில்லை, நம்முடைய வீட்டாரை ரட்சித்தா போதுமானது. இதை நான் சாட்சியாக நான் சொல்ல விரும்புகிறேன்.